அருகம்புல் ஒரு கை கொண்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அவருக்கு பத்து ரூபா காணிக்கையும் போடுங்க. அவர் வயிற்றுக்கு வேணும்ல சாப்பாடு. பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ காணிக்கை போட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணி தர சொல்லுங்கள். திங்கக்கிழமை தோறும் சங்கடகர சதுர்த்திக்கு போய் கும்பிடுங்க. நீங்கள் கும்பிட முடியாட்டாலும் உங்கள் அம்மாவை போய் செய்ய சொல்லுங்கள். உங்கள் பேரை சொல்லி நல்லா இருக்கும். பவ்யா நீங்கள் செய்ய வேண்டியது, பவ்யா செய்ய வேண்டியது டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் வந்து விநாயகர். பவ்யா வந்து திங்கக்கிழமை தோறும் விநாயகருக்கு இவ்வளவு அருகம்புல் கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சகருக்கு மனசு நிறைஞ்சு காசு போடுங்க. அவங்க வயிறு வளர்த்தாதான், அவங்க வயிற்று பசி தீர்ந்தாதானே நல்லது. அக்காலத்தில் விளைஞ்ச உடனே ஒரு பங்கை அர்ச்சகருக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா தெய்வத்தை அவங்க வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மிதுன ராசிக்கு இப்போ பொன்னான நேரம், ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் போய் தினம் கோயிலுக்கு போனாலே போதும். அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, திங்கக்கிழமை தோறும் சிவனை போய் கும்பிடுங்க. படித்ததில் பிடித்தது வந்து திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வம் கொண்டுட்டு போய் அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செஞ்சால்தான் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். திங்கக்கிழமை தோறும் போகணும். இவ்வளோகான வில்வம் கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுங்க. அர்ச்சகருக்கும் மனசு உகந்து காசு போடுங்க. கோயில் உண்டியலில் காசு போடுங்க. நம்ம எத்தனையோ செலவு செய்கிறோம்.
கோயில் உண்டியலில் காசு போட்டால் இறைவன் நம்மளை பிறவிதோறும் பண கஷ்டம் இல்லாமல் படைப்பார். பண கஷ்டம் பண கஷ்டம்னு சொல்கிறீங்களா எல்லாரும், நம்ம எல்லாரும் சொல்கிறோம்ல. கோயில் உண்டியலுக்கு காசு போடுங்க, பண கஷ்டம் காணாமல் போகும். பிறவிதோறும் நம்மளை பணக்காரராக போடுவார். பிறவிதோறும் உங்களுக்கு பண கஷ்டம் இல்லாமல் இருக்கணுமா? உண்டியலில் காசு போடுங்க. ஏன்னா உண்டியலில் காசு போட்டால் பிறவிதோறும் வட்டி போட்டு இறைவன் நமக்கு கொடுப்பார். அப்படியே கொத்தை பறித்து கயரில் கெட்டி வாசல் நிலவுல தொங்க விட்டுறணும். கண் திருஷ்டி காணாமல் போயிடும். கொத்து கொத்தாக காய் காய்க்கும்ல மருதாணி, அந்த காயை அப்படி கொத்தாக பறித்து ஒரு ரெண்டு கொத்தை பறித்து அப்படி கட்டி வாசல் நிலவுல தொங்க விட்டுறணும். கண் திருஷ்டி காணாமல் போயிடும். செவ்வாய் வெள்ளி நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போனால் சூளத்தில் ஒரு லெமனை குத்தி வைக்கலாம். வச்சிங்கனாலும் கண் திருஷ்டி காணாமல் போயிடும். சூளம் உள்ள அம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு எலுமிச்சம்பழம் அதில் குத்திருங்க. காளியம்மன் நம்ம க கண் திருஷ்டியெல்லாம் தீத்துருவாள். அப்படியும் செய்யலாம். நான் அதை பற்றி ஒரு ஷார்ட்ஸே போட்டிருக்கேன். மருதாணி விதையை நிலவுல கட்டி தொங்க விடணும்னு ஒரு ஷார்ட்ஸே போட்டிருக்கேன்.